சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, ஆனால் எந்த ஆசையுமே எனக்கு நிறைவேறவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்கள நிறைய பேரை பார்க்குறோம். நம்ம எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு எப்படிங்க நிறைவேற்ற முடியும்? இப்போ ஒரு இலையில சாப்பாடு போட்டு வைக்கிறோம், எல்லா வகையான பொருள்களையும் வைக்கிறோம், எல்லாத்தையும் ஒன்றா தூக்கியா வாயில் போட்டுக்க முடியும்? எது முதன்மையானது அப்படின்னு நம்ம தேடி பார்க்குறோம்ல. அதே மாதிரி ஆடைகள் பீரோ நிறையா இருந்தாலும் இன்றைக்கி நான் எதை போட்டுக்கொள்ள போகிறேன் அப்படின்னு தேடி எடுக்கிறோம்ல. அந்த மாதிரி நான் இப்போது நிறைவேற்ற வேண்டிய ஆசை என்ன அப்படின்னு நாம் தேடி பிடிச்சி அதை நம்ம கையில் எடுக்கணும். எல்லாமே முக்கியம் அப்படின்னு நினச்சோம்னா எதையுமே நம்மால் செய்ய முடியாது. ஒரு ஊருக்கு போகணும்னு நாலு பாதை இருந்ததுன்னா எந்த பாதை என்பதை தேர்ந்தெடுத்தாதான் அந்த ஊருக்கு போக முடியும். நாலு பாதையிலையும் போகணும்னு நினச்சா போக முடியுமாங்க? அதனால் ஆசையை சீரமைத்து முதன்மையாக கொள்ள வேண்டும்.